இந்த குச்சி கிழங்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வெள்ளை கொசும் கத்தாழை பூச்சி இருக்குது. இந்த வெள்ளை கொசும் கத்தாழை பூச்சி அதிகம் இருந்தாலே பார்த்தீங்கன்னாக்க பூரா இலையோட அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய பசுங்கணிகத்தை உறிஞ்சி இலையெல்லாம் சுருண்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்க இலையெல்லாம் உதிர்ந்து போயிடும். உதிரும் போது பார்த்தீங்கன்னாக்க கிழங்கோட பெருக்கக்கூடிய கிழங்கு வந்து பெருக்கக்கூடிய தன்மை வந்து குறைஞ்சிரும். ஈல்டு வந்து நமக்கு பாதிக்கும். இந்த கிழங்கு குச்சியை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னாக்க எந்த அளவுக்கு வந்து தலைக்கட்டு, அதாவது வந்து தலைகள் அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு தான் கிழங்கு வந்து அதிக ஊறும். அதனால பார்த்தீங்கன்னாக்க இந்த கத்தாழை பூச்சியை கட்டுப்படுத்தினா மட்டும்தான் இது பார்த்தீங்கன்னாக்கா அதிக மகசூல் எடுக்க முடியும். இந்த கத்தாழை பூச்சியை இயற்கை முறையில் எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா மெட்டாரைசியம் டேங்க்கு 100 கிராம், அடுத்து பார்த்தீங்கன்னாக்க வெட்டிசீலி லக்கானி டேங்க் 100 கிராம், இது ரெண்டையும் கலந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இது கூட இன்னொரு 50 ml வந்து ஆரிய வடிகஞ்சி, இதை எல்லாமே சேர்த்து நீங்கள் வந்து தலையோட பின்பகுதி நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கனாக்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய வெள்ளைப்பூச்சி கத்தாழை பூச்சி ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்க முழுமையாக கண்ட்ரோல் ஆயிரும். இதை ஒரு டைம் அடிச்சிங்கனாக்க இலைப்பகுதி மேலே படும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா படாத பகுதியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு டைமு, ஒரு டைம் அடிக்கிறத கொஞ்சம் 50%, ரெண்டாவது டைம் அடிக்கும்போது 50% கண்ட்ரோல் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நல்ல மகசூல் கொடுக்கலாம். தயவுசெய்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வெட்டிசீலி லக்கானி, மெட்டாரைசியம், ஆரிய வடிகஞ்சி மூணையும் கலந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரேக்கு கொடுங்க. நல்ல ஒரு கண்ட்ரோல் கிடைக்கும். அது மாதிரி நல்லா ஈல்டு எடுக்கலாம். மாவு பூச்சியோட தன்மை எப்படி இருக்குதுன்ட்டு கூட உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது நிறையா மகசூல் பாதிக்கும். எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க.